பிரபல பத்திரிகையாளர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு அதாவது ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து சொல்லியிருக்கிறாரு அந்த பள்ளி மாணவர்களிடையே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் தான் சொல்லலாம். அவர் பேசிய நிகழ்வு வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அந்த வீடியோவை. அதனால் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய வரலாறை வந்து அந்த இடத்துல வந்து அதாவது பள்ளி நிகழ்ச்சியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதுவும் பிரபல பத்திரிகையாளரான இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகே, அவர் பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தளபதி அப்டேட்ஸ் நம்ம சேனலில் எப்பயுமே வரும்.
திரு விஜய் அவர்கள் முதல் படம் நடிக்கும் போது தமிழ்நாட்டில் ஒரு பிரபல பத்திரிகை, முக்கியமான பத்திரிகை என்ன கமெண்ட் போட்டு தெரியுமா? அவருடைய முதல் படம் காசு கொடுத்து இந்த முகத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. திரு விஜய், விஜயுடைய உயரம் என்ன இன்னைக்கு? விஜயோட சம்பளம் என்ன? மயங்கி விழுந்துருவீங்க நாலு ராமதாஸ் இல்ல. திரு விஜயோட சம்பளம் சொன்னா என்ன ஆகும்? நாலு பேர் மயங்கி விழுந்துருவான், சொக்கா விழுந்துருவான். அவ்வளவு சம்பளம் வாங்கக்கூடியவர் எப்படி நம்முடைய ஆரம்ப காலத்தை விட்டு இந்த முகத்தை காசு கொடுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது? எவ்வளவு டைரக்டான பிளண்டான விமர்சனம் பாருங்க, எவ்வளவு நேரடியான அசிங்கமான விமர்சனம் பாருங்க. ஒருத்தருடைய உருவத்தை பார்த்து பேச அதை யார் பார்த்திருக்காங்க? இன்னைக்கு ஒரு நாயகனாக, ஒரு ஸ்டாரா இருக்கக்கூடிய அஜித்தை பார்த்திருக்காங்க. அப்ப அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு, எவ்வளவு வருத்தப்பட்டு பாரு. இன்னைக்கு அவர் மாதிரி டான்ஸ் ஆடுறது, அவர் மாதிரி ஃபைட் சீன் பண்றது, அவரே சொந்த குரல்ல பாடுறது அப்படின்னு மல்டி டைமென்ஷனல் இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு விஜயா நம்பர் ஒன் ஸ்டாரா அப்படிங்கிறார்.